பிரதமர் மோடி வரும் நேரத்தில் கடும் வைரலாகும் பாடல். போடு வரிகளை பார்த்தீங்களா? தமிழக அரசியலில் அரசியல்வாதிகள் என்றால் அவர்களை வாழ்த்தி பாடல்கள் இடம்பெறுவது வழக்கம். ஆனால் சமீப நாட்களில் அண்ணாமலையை வாழ்த்தி இடம்பெறும் பாடல் வரிகள் இதுவரை தமிழக அரசியலில் பெரும் பங்காற்றிய திராவிட அரசியல் தலைவர்களை பின்னுக்கு தள்ளி உள்ளன. அந்த வகையில் சமீபத்தில் அண்ணாமலை செயல்பாடுகளை ஒப்பிட்டு வெளியாகியிருக்கும் பாடல் பிரதமர் வரும் நேரத்தில் கடும் வைரலாக பரவி வருகிறது. இதோ அந்த பாடல்.
தமிழகத்தில் தாமரதா மலர போகுது, அதனால் தான் தோன்றிகள் ஆட்டம் இங்கே முடிய போகுது. தாமரைய மலர வைக்க அண்ணாமலைய அனுப்பி வச்சாரு மோடி. அண்ணனோட வரவ கண்டு ஆளும் கூட்டம் ஓட போகுது வேற நாட்டை தேடி. நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், தலைமுறைக்கும் நன்றி சொல்வோம். நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், தலைமுறைக்கும் நன்றி சொல்வோம். எங்க நாட்டு தலையெழுத்த மாத்த வந்த மோடி ஐயா, எங்க நாட்டு தலையெழுத்த மாத்த வந்த மோடி ஐயா, அவரோட சிஷ்யனாக அண்ணாமலை வந்தாரையா. துணிச்சலோட நெஞ்ச நிமித்தி நின்னாரையா, மக்க பிரச்சனைய காது கொடுத்து கேட்டாரையா. துணிச்சலோட நெஞ்ச நிமித்தி நின்னாரையா, மக்க பிரச்சனைய காது கொடுத்து கேட்டாரையா. தாமரை மலர போகுது, அண்ணன தமிழகம் புகழ போகுது. தாமரை மலர போகுது, அண்ணன தமிழகம் புகழ போகுது. குடும்ப ஆட்சி முடிவு கட்ட, லஞ்சத்தை எல்லாம் முடிச்சு கட்ட, பாரத நாடு வசந்து நிக்க மக்கள் தலைவர் வந்தாரையா. மோடி ஐயா மக்கள் மனசில் நின்னாரையா. தமிழக மக்கள் தலைவர் வந்தாரையா. அண்ணாமலை மக்கள் மனசில் நின்னாரையா. நம்ம தாமரை மலர போகுது, ஆமாப்பு, தமிழகம் புகழ போகுது. ஆஹா, தாமரை மலர போகுது, ஆமாய்யா, அண்ணன தமிழகம் புகழ போகுது.
அண்ணாமலை பேரை இப்போ அஞ்சு வயசு குழந்தை சொல்லும். அண்ணாமலை பேரை இப்போ அஞ்சு வயசு குழந்தை சொல்லும். தன்னம்பிக்கையில் உச்சம் தொட்டு நின்னாரு, நம்ம மோடியோட செல்ல பிள்ளையானாரு. மேடையில கர்ஜிப்பாரு, தப்ப எல்லாம் கண்டிப்பாரு, அண்ணன் போற இடமெல்லாம் சரவெடி. நம்ம அண்ணாமலை பேரு இனி அதிரடி. அண்ணன் போற இடமெல்லாம் சரவெடி, அண்ணன் அண்ணாமலை பேரு இனி அதிரடி. அதனால இனிமே இங்கே எப்பவுமே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.